முதலாவது சூடு நிப்பாட்டினோடனே தான் சுட்டவையாம் ஐயா.
நீதி
அதுக்கப்புறம் என் பிள்ளை மயங்கிட்டான். அது பிள்ளைய சுட்டிருக்கணும் ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்கணும்.
இழுத்து கொண்டு
அந்த கூட வந்தவே பிள்ளைய சுட்டதையா 1:30க்காம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தது 5:30க்காம். அவள் வந்தவே அடிச்சு அப்படி சொல்லி இப்படி சொல்லுன்னு சொல்லி தானே ஐயா சொல்லி இருக்கிறோம்.
அவன் உடம்பு பின்பக்கம் எல்லாம் உடம்பெல்லாம்.
அவன் உடம்பெல்லாம் காயம். போலீஸ் சுட்டவன் ஐயா. ஆனால் எங்களுக்கு இந்த யூனிஃபார்த்தை பார்க்குறதெல்லாம் ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் காணி விதைச்ச நான். அந்த காணி அழிஞ்சு போட்டதுன்னு சொன்னவன் பிறகு சொல்லிச்சு நம்ம அந்த காணி நல்லா வந்துட்டுதுன்னு சொல்லி அந்த காணிக்கு மாடுகள் எல்லாத்தையும் விட போயினோம்னு சொன்னா போல என் பிள்ளை சித்தப்பா ரெண்டு பேரோடையும் வழி அங்கே வயலணையில் ஒரு படியனையும் கூட்டிக் கொண்டு நெல் வெட்ட போகணும்னு சொல்லி போனவர் ஐயா. போயிருக்க பிள்ளை என் கையில் காசு இல்லை, அம்மா காசு போட்டு விடம்மான்னு சொன்னவர். அப்போ நான் அங்கேருந்து காசு போடணும்னு சொல்லிட்டு சொன்னான். ஆட்டோ அக்கௌண்ட்டு கையா போடுறேன்டா, சித்தப்பாண்டை அக்கௌண்ட்டு போட்டு விட்றேன்டா. பர்ஸுக்கு 2000 ரூபா வச்சுருந்தவர் ஐயா. அந்த 2000 ரூபா சாப்பாட்டுக்கு வச்சுருந்த காசு மோட்டார் சைக்கிள் வெள்ளை மோட்டார் சைக்கிளில் வந்த போலீஸாக்கள் 2000 ரூபா வேண்டி போட்டு 15,000 ரூபா அதை ஆண்டு கேட்கையா சார் நீங்கள் வளமையாக வேண்ட நீங்கள் நான் பிறகு தாரணுன்னு சொல்லி சொல்ல இல்லைன்னு சொல்லி அவன் பின்னால் எதுன்னு இருக்க பிள்ளை சும்மா பகுடி விடுறது அமைவையோட ஏன்டா என் பிள்ளைகிட்ட வேண்டி சாப்பிட்றவே ஐயா. கொத்து கப்பினமா சிகரெட் கப்பினமா இருப்பறை கேட்கல எந்த சாமி கொடுக்குறா. அப்போ தான் சும்மா தகனி என்று போட்டு போவோம். ஜீப்பில் வந்த ஆக்களுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லையாம் ஐயா. மோட்டார் சைக்கிள் காரோட அன்பு பிரச்சனை இப்படியே காய்ச்சிட்டு போனவரா ஜீப்பில் வந்தவ கலைச்சி கொண்டு வர ஏன் கலைக்கணும் நிப்பாட்டி நம்ம வாகனத்துக்கு தானே ஐயா. என் பிள்ளைக்கு சுட்டவே ஐயா. என் பிள்ளைகிட்ட லைசன்ஸ் இல்லை ஐயா. என் பிள்ளைய பற்றி தப்பு தப்பாக கதைக்கணும் ஐயா. என் பிள்ளைய நீங்கள் தப்பான கதை ஒன்றும் கதைக்காங்க. என் பிள்ளை 17 வயசு, எனக்கு 6 பிள்ளைகள். என் பிள்ளை மூத்த பிள்ளை, அவர் தான் என் குடும்பத்தை பார்க்குறார். எனக்கு லோன் சீட்டு பல கடன் ஐயா எல்லாத்தையும் அவர் தான் ஐயா காட்டி கொண்டிருக்கிறார் ஐயா. 5 பொம்பளை சோறு என் 5 பிள்ளைகளையும் என் தம்பியார் படிக்கிறவர் எல்லாரையும் அவர் தண்டை படிப்பை குழப்பிட்டு நீங்கள் படியுங்க. தங்கச்சி ஓயல் எழுதுறவா, அம்மா நீ ஓயல் பாஸ் பண்ணு, அம்மா அண்ணா படிக்கையில் நீங்கள் எல்லாரும் படியுங்கோண்டு மற்றவை எல்லாரையும் படிப்பிக்குவார் ஐயா. என் வீட்டுக்கு தலைவன் ஐயா. என் பிள்ளைகள் ஒரு கெட்ட வழக்கம் இல்லை ஐயா. ஒரு வெத்திலே ஒன்று தப்புவார் என் ஐயா. என் பிள்ளைய பெரிய தப்பான கொமெண்ட் ஒருத்தரும் போடாதேங்கோ. என் பிள்ளைய நான் இழந்துட்டு துடிக்கிறேன். இந்த 17 வயசுல ஒரு பிள்ளையும் இப்படி ஒரு தாய்க்கு பொறுப்பானவே இல்லை. என் குடும்ப அணைச்சு போட்டாங்களே ஐயா. என் பிள்ளைக்கு ஒரு நீதி வேண்டி தாங்கோ.
கடன்கார் வீட்டை வந்து நின்றாலும் தன்னோட கதை எங்க அம்மா.
என் பிள்ளைகளும் நான் நடு ரோட்டில் நிற்கிறேன் ஐயா. ஐயா எனக்கு ஒரு தீர்ப்பு வேண்டி தாங்கோ ஐயா.
இன்றைக்கு போலீஸ் வந்து என்ன கதைச்சு இன்றைக்கு
இன்றைக்கு போலீஸ் வந்த ஐயா ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம், என் பிள்ளைய ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம்னு சொல்லி எங்களை வந்து முரண்பட்டவே ஐயா. பிறகு எங்களை தங்கச்சிக்கு அடிச்சவே ஐயா ரோட்டில் வச்சு. அதுக்கு பிறகு நான் சொன்னவா வீட்டை வீட்டை வர வேண்டாம், என் தம்பிக்கு பின்னால் வர வேண்டாம், நீங்கள் சுட்டு போடணும். ஆனால் ஏதோ ஒரு போலீஸ் சுட்டவன் ஐயா. ஆனால் எங்களுக்கு இந்த யூனிஃபார்த்தை பார்க்குறதெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லி எங்களுக்கு ஆத்திரம் பெறுது ஐயா. எங்களுக்கு இந்த காக்கி சட்டை இப்படி ஒரு ஆக்களை காப்பாத்துறவங்க என் பிள்ளை என் உயிரை எடுத்துட்டாங்களே ஐயா. என் 17 வயசு ஐயா. என் பிள்ளைய பேர் தப்பு தப்பாக போடினோம் ஐயா. 19 வயதுண்டு போடினோம் ஐயா. ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி போடினோம் ஐயா. இதுக்கெல்லாம் என் பிள்ளைய பேர் கேவலமான கொமெண்ட் கொடுக்காதேங்கோ. என் பிள்ளை மாதிரி ஒரு தாய்க்கும் இப்படி ஒரு பிள்ளை இருப்பீங்களோ? 17 வயசுல எவ்வளோ பொறுப்பை பார்ப்பீங்களோ? தான் தனக்கு உடுப்படுக்காது, தன் தாய் தன் சோரன் தன் அப்படி பார்க்குற பிள்ளை இப்படி ஒரு பொறுப்பான என் பிள்ளைய அழிச்சிட்டாங்களே ஐயா. நான் இனி எந்த பிறப்பிலே ஐயா என் பிள்ளைய போய் தேடுவேன்? உண்மையிலேயே என் பிள்ளை லைசன்ஸ் இல்லாம வாகனம் ஓடினவர் தானே. ஏனண்டா லைசன்ஸ்காரருக்கு 5000 ரூபா சம்பளம் கொடுக்கணும், லீசிங்கில் நிற்கிற வாகனம் லீஸ் காசு கட்டணும், எருவேத்துறது தகப்பனையும் கூட்டிக் கொண்டு வேறு எருவேத்துவினோம் வெறுவினோம். என் பிள்ளைகிட்ட அப்பாண்ட லைசன்ஸ் முடிஞ்சது. அது வரைக்கும் அப்பா தான் ஓடினவர். இப்போ ஒரு கொஞ்ச காலம் தான் அவர் ஓடினவர். லைசன்ஸ் முடிஞ்சதுன்னு சொல்லி சம்பளம் கொடுக்கணும், வீணா காசு போக மாட்டேன், தான் சாப்பிட்றேன் இல்லை, அப்படித்தான் எங்களை பார்த்தவர்.
இப்போ அந்த போலீஸ்கார் சொல்லியிருக்கணும், இப்போ அவைக்கு இருக்கிற ஆறுதல் அவர் வேலைக்கு போறாரே இல்லையா, அவர் தானே ஒரு ஆம்பளைன்ற ஆறுதல், அவரை தூக்கி உள்ளுக்க போடுவோம். அவருக்கு சும்மா சும்மா அப்படி என் பிள்ளைக்கு இப்போ கேஸுகள் போடுற மாதிரி என் பிள்ளைக்கு கேஸ் போடுவோம்.
என் தங்கச்சியாக்கள மனுஷன்மாருக்கு ஐயா, தங்கச்சியாக்கள் மனுஷன்மாருக்கு இல்லாத கதையெல்லாம் சொல்லி இருக்கணும் ஐயா. ஐயா உண்மையிலேயே நடந்தது. இந்த தாய் கண்ணீர் மேலே சத்தியமாக சொல்கிறேன் ஐயா. என் பிள்ளை போன இடத்துல என் பிள்ளை என் வேனுக்குள்ள சும்மா ரோட்டில் நடந்த சாணகத்தை தூக்கி போடினோம் ஐயா, கைத்தை தூக்கி போடினோம். என் பிள்ளை செத்து மேனையா அப்படி கேவலப்படுத்தினோம். என் செல்லத்துக்கு ஒரு வட்டுக்கோட்டை பொலிசில் ஒரு என்று இருக்கோண்டு கேளுங்க ஐயா. என் சாமி அப்படி பிள்ளையான பிள்ளையாண்டா. என் பிள்ளைக்கு ஐயா ஒரு சினேதன் இல்லை ஐயா. பார்த்த நீங்களே இந்த ஊர்வலத்தில் என் பிள்ளைக்கு ஒரு சினேதன் வந்தவன் உண்டு இல்லை ஐயா. என் பிள்ளைக்கு தெரிஞ்சதெல்லாம் வேலைக்காரர் எருப்பறிக்கிற இடம், இந்த அம்மா அப்பா குடும்பம், இதை தவிர என் பிள்ளைக்கு எதுவுமே இல்லை ஐயா.
ஒவ்வொரு ஊர் ஜனங்கள்கிட்டையும் போய் ஆர்ப்பாட்டத்துக்கு போகாதேங்கோ, என்ன போனீங்களன்னு சொன்னால் பிணையில வந்துருக்கிற ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளுக்குள்ள போடுவோம் கொள்ளுவோம்னு சொல்லி எல்லாரையும் வெருட்டி வச்சிருக்கிறான்
வேலைக்கு போட்டு வந்தா ஐயா ஐயா எல்லாரையும் விரட்டினோம் ஐயா. ஐயா
யார் விரட்டினது?
போலீஸ்காரர்.
போலீஸாக்கள்
சந்திக்கு
வீட்டை வந்து என்ன கதைச்ச உங்களோட?
வீட்டை வந்த ஐயா என்ன ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம், பிள்ளைய நீங்கள் கொண்டு தகனம் செய்யுங்க. அவ சொன்னிடத்தான ஐயா வெட்டியும் இருக்கிறோம் ஐயா அந்த கிடங்கு.
அவ சொன்ன இடத்துல வட்டி, அவ சொன்ன இடத்துல தான்
என் பிள்ளைய தண்ணிக்கு பிள்ளைய சுட்டதையா 1:30க்காம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தது 5:30க்காம். அவ்வளவு நேரம் ஏன் ஐயா வச்சிருக்கணும்? என் பிள்ளைய அவ்வளவு நேரம் ஏன் வச்சிருக்கணும்? அந்த கேள்வியை கேளுங்க. என் பிள்ளைய மது போதை என்று சொல்லினோம் ஐயா. அப்படியெல்லாம் இல்லை ஐயா. என் பிள்ளை இந்த தாய்க்கு தெரியாதோ ஒரு கெட்ட பிள்ளை என்று சொன்னா இந்த தாய் இவ்வளவு வேதனைப்படுவாளோ?
ஓ எங்களுக்கு போன் பண்ணியும் தகவல் தெரிவிக்க இல்லை. பிள்ளைக்கு இப்படி நடந்தன்னு தகவல் தெரிவிக்கவே இல்லை எங்களுக்கு.
எங்களுக்கு ஒரு தரம் சொல்ல இல்லை ஐயா, எங்களுக்கு ஒரு தரம் சொல்ல இல்லை ஐயா.
நாங்களா நியூஸ் பார்த்து நாங்களா தான் போனாங்க, எங்களுக்கு யாருமே தகவல் சொல்லல.
ஐயா என் பிள்ளை என்ற சாவுக்கு ஜனாதிபதி ஐயா ஒரு தீர்வு கிடைக்கணும். எனக்கு இதை தவிர சொல்ல வேறு என்ன ஐயா கிடைக்கும்? என் பிள்ளைய சுட்டவனை தூக்கில போடுங்க. இந்த தாய் மாதிரி வேறு ஒரு தாயும் கவலைப்பட வேண்டாம். இது புனையில வந்து அடிச்சு அப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு சொல்லித்தானே ஐயா சொல்லி
பிணையில வந்து என்ன சொல்லியிருக்கிறேன்?
அவன் உடம்பு பின்பக்கம் எல்லாம் உடம்பெல்லாம் வீங்கி போய்
இருக்கிறோம். அவன் உடம்பெல்லாம் காயம் ஐயா.
அது பின்னேற வந்தாங்களுக்கா?
ஓ
பிணையில வந்த ஆட்களுக்கு அவன் என்ன கஞ்சா கேஸ் போடுவோம், ஏதோ அந்த கேஸ் போடுவோம், இந்த கேஸ் போடுகிறோம்.
என்ன சொல்ல சொன்னவையா?
என்னய்யா இது வாழ்க்கை?
எங்களோட பிள்ளைய சுட்டிருக்கணும் ஒரு இடத்துல, ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்கணும்.
இழுத்து கொண்டு சத்தம்
அந்த கூட வந்தவ சொன்னவ சுட்டது வேற இடத்துல, போட்டது வேற இடத்துல. அப்ப இதெல்லாமே என்னன்னு சொல்றாரு சொல்லுங்க.
ஏனையா
தம்பியை நான் போன் பண்ணி சொன்னவர்.
ஆ.
தம்பி சொன்னார், சித்தா நான் 2000 காசு வச்சிருந்தேனா.
ஐயா
எத்தனை மணி இருக்கும் உங்களுக்கு?
தம்பி போன் பண்ண நேரம் பார்க்கல.
எத்தனை மணி இருக்கும்?
ஒரு 9 மணி 9:30க்குள்ள.
ம்.
அப்ப சித்தா என்னோட காசு இல்ல, கிடந்த 2000 முன்னுக்கு ரெண்டவைக்கு நான் கொடுத்துட்டேன்.
எல்லாத்துக்கும் நீதி வேண்டும்.
பின்னால போலீஸ் கலைக்கிறான், நான் என்ன செய்கிறது? நான் சொன்னேன், நீங்க நில்லுங்க, நான் கூட தாரணட்டாம். அவங்க நிக்கிறாங்க இல்ல, ஓஎஸ்சி நிக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன என்ன எல்லாம் சொன்னவங்களா. அப்ப நான் கோர்றேன், வெய்யுங்கோ, எடுக்காதேங்கோ, இனி எடுக்காதேங்கோ எடுக்காதேங்கோன்னு சொன்னேன்.
எங்க பிள்ளை கிடைச்ச கசதி கதை அதுதான் ஐயா.
அனுர சொன்னவரோ நெத்தியில தான் சுடணும் அனுர சொன்னவரோ, இந்த குடும்பத்தை அனுர தான் பேரம் எடுக்கணும்.
மாசம் பண்ணாலும் போட்டுருக்கலாம் ஐயா. ஜனாதிபதி ஐயா, எங்க அனுராதான் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும்.
அவர் தான் இந்த குடும்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். அவரால் மட்டும்தான் கிடைக்கும். அவர் செய்வார்.
அனுராதான் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும்.
அவரை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். அவர் வேறுபாடு பார்க்க மாட்டார், தமிழர் சிங்களவர் ரெண்டு பார்க்க மாட்டார். அவருக்கு எல்லாரும் ஒன்றுதான்.
அவர் நல்லவர், அவர் நல்லவர்.
அவர் தீர்வு தருவார், அவர் தீர்வு தருவார், எங்களுக்கு தீர்வு செய்வார்.
என்ற பிள்ளைக்கு நியாயம் அவர் தருவார். அவர் நல்லவர்.
அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் எல்லாம் போட்டு போட்டு தான் அவர் வந்தவர்.
அவர் ஒரு குடும்பத்தை மட்டும் பார்க்க இல்லையா, அவர் எல்லாரையும் சுத்தி சுத்தி பார்க்கிறவர்.
அவர் எல்லாரையும் தான் பார்க்கிறார், எல்லாரையும் பார்க்கிறார். பசித்தவைக்கு சாப்பாடு கொடுக்கிறார், எல்லாம் செய்கிறார்.
ஐயா எங்களுக்கு ஒரு நீதியை வாங்கி தாங்குவோம்.
எந்த பிள்ளை நீதி
முதலாவது சூடு நிப்பாட்டினோடனே தான் சுட்டவையாம் ஐயா. அதுக்கப்புறம் என் பிள்ளை மயங்கிட்டாம். அதுக்கப்புறம் தானே ஐயா மேலதிகமாக சுட்டவையாம். பக்கத்துல இருந்தாக்கள் சொன்னவ முதல் சூடோண்டு என் பிள்ளை நிப்பாட்டின அப்புறம் வந்து சுட்டவையாம்.
வாகனம் சல்லடை போட சுட்டிருக்கணும்.
அப்படியே சுட என் பிள்ளை மயங்கிட்டாம். அதுக்கப்புறம் தானே ஐயா என் பிள்ளைக்கு மேலதிகமாக சுட்டவையாம் ஐயா. ஏனையா அப்படி சொன்னா இது திட்டமிட்ட கொலை ஐயா. என் பிள்ளைக்கு இந்த கொலைக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கோ ஐயா.
திட்டமிட்ட கொலையா மக்களை
என் பிள்ளைக்கு ஒரு கொலைக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கோ
எங்களோட குடும்பத்துக்கு எந்த உயிர் ஆபத்து வந்தாலும் போலீஸ்கார் தான் பொறுப்பு.
ஐயா ஐயா ஒன்றுக்கும் ஒன்றும் இல்லை. கொடுக்கணும்
ஜனாதிபதி ஐயா. என் பிள்ளை என்ற சாவுக்கு ஒரு நீதி வேண்டி தாங்கோ.
என் ஐயா.
என் குடும்பத்தின் நிலைமைக்கு ஒரு நீதி வேண்டி தாங்கோ.
என் பிள்ளை
பிள்ளையை பற்றி போடுற கொமெண்ட நிப்பாட்டுங்கோ. என் பிள்ளை வீட்டை சும்மா தாங்கி என் பிள்ளை மாதிரி நீங்க ஊருக்கு வந்து கேளுங்கோ என் பிள்ளைய பற்றி. என் பிள்ளைக்கு ஒரு சிங்கேதம் இருந்தா இந்த இதுல பாருங்கோ. என் பிள்ளைக்கு தெரிஞ்சதெல்லாம் வேலை வேலை வேலை.
தப்பு தப்பா போட்டு 150 வழக்கு இருக்கு. அப்படி 14 வயதுல என்னென்னா 150 வழக்கு வரும்.
ஐயா வழக்கு இருந்தா வாட்டுக்கோட்டை போலீஸ் அறியாம வழக்கு இருக்குமோ?
நேற்று போலீஸ்ல நான் அந்த ரெக்கார்டு என்ன கிடாக்கு நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
என் பிள்ளைக்கு எங்கள்கிட்ட கிடக்குது.
அந்த ரெக்கார்டு என்ன கிடாக்கு 150. நான் போலீஸுக்கு போலீஸ் போன் எடுத்தது. அப்ப நான் கேட்டேன், என் பிள்ளைக்கு எத்தனை வழக்கு ஐயா இருக்கும் கூட இது என்ன அபிப்பிராயம். அது அவருக்கு ஒரே ஒரு கேஸ் இருக்கு, அதுவும் இந்த வேலி பிரச்சனை கேஸ், அது மட்டும்தான். அவன் வாக்குமூலம் என்ன கிடாக்கு.